ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொட்டுவிடு தங்கமே. வரும் திங்கட்கிழமை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரப்போகிறது. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப் போகிறது. என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். என் பாதத்தை தொட்ட வேளையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகிறது. இத்தனை இத்தனை ஒட்டுமொத்தமான அதிசயத்தையும் உனக்கு நான் காண்பிக்கப் போகிறேன். திங்கட்கிழமை மட்டும் பொறுத்திரு. திங்கட்கிழமை வரை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளப் போகிறேன். உனக்காக உன் சாய் இருக்கிறேன் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். இனி நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் உன் வேலையை முடிச்சு கொடுக்க களம் இறங்கப் போகிறேன். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்க நான் உன் மனக்கவலைகள் எல்லாத்தையுமே அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன் தங்கமே. வரும் காலங்கள் எல்லாம் உன்னை கை ஓங்கி இருப்பதற்காக இன்று உன்னை எனக்காக விளக்கேற்றச் சொன்னேன் தங்கமே. விளக்கேற்றுகிறாயா? இன்று விளக்கேற்று. இன்று வெள்ளிக்கிழமை விளக்கேற்று தங்கமே. உனக்கான நாளாக திங்கட்கிழமை அமையும். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அப்போது அது நடந்தேறிவிடும். உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நான் உன் சாயப்பா சொல்வதுதான். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டதும் விளக்கேற்று. நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரும். நீ ஏன் ஆச்சரியப்படுவாய்? என்னை நிச்சயம் முழுவதுமாக உணர்வாய். எப்போது நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் அப்பா உன் ஆசை நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். எப்போதெல்லாம் என் பாதத்தை தொட்டு உன் பாரத்தை இறக்கி வைக்கிறாயோ அப்போதெல்லாம் உனக்கான வேலையை தொடங்கச் செய்து விடுவேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் பாரு. அது கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்னிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கூட்டிட்டு சென்று விடுவேன். சந்தேகப்படாத, என்னை நம்பு. நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதேபோல உன்னை விட்டு உன்மேல அன்பு வச்சிருக்கிற நானும் விலக மாட்டேன், விலகவும் முடியாது. எப்போதுமே எதையோ இழந்தது போல் கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகை போத்த முகமாக இருந்து பார். என்னதான் வெளியே நீ சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னுடைய மனதுக்குள் கவலையை வச்சுக்கிட்டு நீ புழுங்கி தவிச்சுக்கிட்டது எனக்கு தெரியத்தான் தங்கமே செய்தது. அதனால் தான் என் பாதத்தை காண்பித்தேன். என் பாதத்தில் அவ்வளவு பாரத்தையும் சமர்ப்பித்து விடு, இறக்கிவிடு. நீ மனசு வருத்தப்படுறதை பார்க்க முடியாம தான் இப்போது உன் கவலைகளுக்கு எல்லாம் முடிவு கட்ட வந்துள்ளேன். உன்னுடைய பல நாள் சோகம், துயரம், பிரச்சனை அனைத்திற்கும் முடிவு வரப்போகுது. உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் நனவாக்கப் போகிறேன். திங்கட்கிழமைக்குள் நடக்கும்.
நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். உனக்கான செல்வம் பெருகும், மனதில் மகிழ்ச்சி பெருகும், உள்ளம் நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும். உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்துவிட்டாய் தானே. உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வழியையும் காட்டிவிட்டது தானே. அதனால் தானே என் கால்களை பற்றி கொண்டு உன் பாதத்தில் என் பாதத்தில் பாரத்தை இறக்கினாய். இனி உன் பாதையை பார். என் பாதத்தை தொட்ட வேளையில் உன் பாதையை பார். நேர்வழியாக இருக்கும், அழகான பாதையாக இருக்கும். சுற்றுப்பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயல் இருக்காது, புழுதி இருக்காது, குப்பை இருக்காது. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லும் நேரம் வரையாக இருக்கும். எழு தங்கமே, விளக்கேற்று. உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் என்று வெள்ளிக்கிழமை ஏற்றும் நீ விளக்கேற்றும் நேரம் பிரகாசம் சொலிப்பது. திங்கட்கிழமையில் அனைத்தும் அத்திபூத்தார் போல் நடக்காது, அனைத்தும் நிச்சயமாக உறுதியாக நடந்துவிடும். நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி அள்ளி தருவதற்காகத்தானே உன்னை தேடி வந்து இந்த பதிவை காண்பித்தேன். வா, என் பாதத்தை தொட்டுவிடு. இந்த நல்ல நாளில் உனக்கான வேலைகளை சுகமாக முடித்து கொடுத்து வெற்றி மகுடத்தில் நிச்சயமாக உனக்கு என் கைகளால் உன் கரத்தில் திங்கட்கிழமைக்குள் சேர்ப்பேன். இந்த வெள்ளிக்கிழமை விளக்கேற்றிவிடு. போதும், நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷ தருணங்களாகவே இருக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையை புரிய வைத்து உன் வாழ்க்கையை பிரகாசம் மட்டும் வாக்குவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ பழகுபவர்களிடம் மனிதனாக பழகு, மனதார பழகு, அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் பழகு, காலத்தோடு ஒன்றி பழகு, என்னுடைய சிந்தனையோடு பழகு, யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் பழகு. அதுபோல் உன் பேச்சு அமைதியாக இருக்கட்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாத தங்கமே, அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடாதே. உங்களிடம் நான் கேட்பது மௌனம் மட்டும்தான், மௌனம். அதனால் நீ நினைக்கலாம் என் அப்பா என்னை ஏறெடுத்து கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று. அப்படிப்பட்ட அந்த நினைவை அறவே ஒழித்துவிடு. எத்தனை பேர் உன்னை உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள். அவர்கள் சதா சர்வகாலம் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் அவரை விட்டு நான் வேறு எங்கு செல்ல முடியும்? என் பிள்ளைகளின் மனம் பற்றி எனக்கு தெரியும். என்னை நம்பி வந்தவர்கள் ஏமாற மாட்டவார்கள். உன் துயரங்களை போக்குவது என் கடமை. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். என் பிள்ளைகளை நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கச் செய்வேனா? கவலைப்படக்கூடாது, நம்பிக்கையோடு இரு தங்கமே. துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். என்னை மீறி எதுவும் கெட்டது நடக்காது. தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் முழுவதுமாக அறிந்துவிட்டேன்.
உன்னை எப்போது நான் பார்த்தேனோ இறுக பிடித்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நினைச்சுக்கோ. வரும் திங்கட்கிழமைக்குள் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே எல்லாம் தவறாக நினைக்காதே. என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் அப்பா நான் இருக்கிறேன் உனக்கு. நிதானமாக யோசித்து மட்டும் செயல்பட. அவசரம் இல்லாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் நான் விலக மாட்டேன். எல்லாம் நன்மைக்கே என்று மட்டும் எடுத்துக்கோ. யார் உன்னை வெறுத்தால் என்ன, யார் உன்னை நம்பிக்கையை கெடுத்தார்களோ என்ன, அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து காண்பிக்கணும். அதுதான் நீ வாழ்க்கையில் பெறும் முதல் வெற்றி, பெரிய வெற்றி, மகத்தான வெற்றி. உன்னுடைய காத்திருப்புகளானது என்றுமே வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது வரும் திங்கட்கிழமைக்குள். ஏன்னா உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நீ நிம்மதியோடு வாழப்போகிறாய். மிக மிக முக்கியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எல்லா வளமும் பெற்று சௌபாக்கியத்தோடு வாழும் காலம் மிக மிக அருகில் வந்துவிட்டது. இன்னும் 2 நாட்கள் பொறுத்திரு. அதற்கான அறிகுறிகளை இன்று நீ அறிந்து கொண்டு விடுவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தியை கேட்பாய். இது கனவா என்று கூட உன்னை கிள்ளி பார்ப்பாய். இந்த மாற்றம் நடந்தது எப்படி என்று யோசிப்பாய். நடந்த பின் குதூகலம் அடைவாய். கோபத்தை மட்டும் விட்டுவிடு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சாய் நான் பார்த்து கொள்கிறேன். உனது வாழ்வு உன்னையே வியக்க செய்ய போகிறது. மிக மிக முக்கியமான விஷயம் நடந்து உனக்கு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் இந்த சாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.